அன்பரசி விஸ்வாசியில் இப்போ ஒரு அட்டகாசமான எமோஷனலான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. கவுசல்யா பார்க்கலான்னு சொல்லிட்டு வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்க உள்ளுக்குள்ளே வராங்க. பார்த்தா சிவகாமியும் நம்ம அன்பரசியும் இருக்காங்க. நீங்கள் யார், இங்கே ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கௌசல்யாவை பத்திரமா முதல்ல இங்கேருந்து போங்க, நர்ஸு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருந்துகிட்டு இருக்காங்க, முதல்ல வெளியில் போங்கன்னு சொன்னோன்னா வெளியில் வந்து போகிறாங்க நம்ம சிவகாமியும் அந்த இடத்துல நம்ம அன்பரசியும். அவங்களுக்கு இது மாதிரி கம்மியாகிட்டே வருதுங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என்னென்ன செய்யணுமோ வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்க சூப்பராக அந்த இடத்துல வந்து நம்ம கௌசல்யா வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து நார்மல் நிலைமைக்கு கொண்டு வர போராடிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடம் நீங்கள் சொல்லி தான் ஒருத்தவங்க வந்து புதுசாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண நர்ஸு வந்து என்கிட்ட பேசினாங்க. என்னது ஏன் பேரை சொன்னாலாம், நான் யாரையுமே புதுசாலாம் சேர்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இன்னொரு வாட்டி இது மாதிரி இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து நவுற வேலை வச்சுக்காத, யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்க கௌசல்யாவுக்கு, அதனால தான் இப்போ கொஞ்சம் வந்து டல்லாக இருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு நம்ம தேத்தி வரணும். சரியா உனக்கு 24 மணி நேரமும் இங்கே தான் இருக்கணும், நீ எங்கேயாவது அர்ஜென்ட்டாக வெளியில் போகிற மாதிரி உனக்கான டைம் ஸ்பேஸ் வந்துச்சுன்னா உனக்கு தெரிஞ்ச நர்ஸ் இத்தனை நாளாக நீ ஹாஸ்பிட்டலில் யார் யாரெல்லாம் பார்க்குறியோ அவங்கள இங்கே உட்கார வச்சுட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளியில் வராங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இவ்வளோ நேரம் நார்மலாக தான் இருந்தாங்க, எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பேசுகிற அளவுக்கு சூப்பராக வந்தாங்க, ஆனால் திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரில, கொஞ்சம் பின்பக்கமாக போயிட்டாங்க. இப்போ திருப்பியும் நான் நார்மலுக்கு கொண்டு வர போராடி இருக்கேன், ஆனால் என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆனால் என்ன ஏதுன்னு தெரில, பார்த்துக்கங்க, எதுவாக இருந்தாலும் 2 மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும், இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. கௌசல்யா உனக்காமா இந்த நிலமைங்கிற மாதிரி பத்மா வந்து அழுகுறாங்க. இந்த கல்யாண பேச்சை எப்போ பேச்ச ஆரம்பிச்சு இப்போ கல்யாணம் நடந்துச்சோ, ஒரு பக்கம் கஸ்தூரிக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த பக்கம் கௌசல்யாவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அடுக்கடுக்காக பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அன்பரசி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தான் யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம சிவகாமி 2 பேர் தான் இருந்தோம், அதுக்கு முன்னாடி ஒரு நர்ஸ் வந்து என்னமோ ஒன்று செய்ய வந்தாங்க. அப்பான்னு பார்த்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக இருக்காங்க சிவகாமினா. சிவகாமி எதுவும் பண்ணியிருப்பாங்களா, இல்லை அந்த நர்ஸை அடித்து துரத்திருப்பாங்களா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அன்பரசி சிவகாமி கிட்ட கேட்டால் எல்லாமே தெளிவாக வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பத்மா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அன்பரசியை வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படிங்க உங்களால் சொல்ல முடியுது, வீட்டுக்கு மருமக வந்தால் இது மாதிரி நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் என் வீட்டுக்கு அவன் வந்ததுலேருந்து எல்லாமே வந்து கெட்டது தான் நடந்துகிட்டு இருக்கு, அதனால தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா அவங்க அம்மாவுக்கு கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும், 2 நாள் முன்னாடி வரைக்கும் கேட்டாங்களே, ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கா, இங்கே இருக்கா, அங்கே இருக்கான்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தானே தெரியுது கௌசல்யாவுக்கு இது மாதிரி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
வசந்த் வந்து ஏற்கனவே ஒருத்தவங்களை வந்து அனுப்பிச்சி வச்சாங்க. சிவகாமி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்து துரத்தி விட்டாங்களே, அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இவ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா, என் மேலே கூட சந்தேகம் வருமே, இன்னும் கவுசல்யா பக்கம் போவே இல்லைங்கிற மாதிரி பேர் அடிச்சா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வழியாக ஃபோனை எடுத்துட்டாங்க. சார் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் அப்படியே சொல்லி முடிச்சிடுறாங்க. உன்னை போய் நம்பினாம் பாரு, சேட்டா சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா, ஃபோனை வையுமா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் வந்து வேக வேகமாக வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. இவ இல்லாமல் என்னால் எப்படி இருக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் என்னோட வாழ்க்கையை வந்து இவ தானே, இவ சின்னதாக ஒரு விஷயம் கூட தாங்க மாட்டாளேங்கிற மாதிரி அந்த இடத்துல அழுது கதறாங்க. அங்கே வந்து நினைக்கிறாங்க, அடா பாவி எப்பட்றா அது மனசாட்சியே இல்லாமல் நீ தானடா அவளை இங்கே இருக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம், இப்படி வந்து நடிச்சிட்டு இருக்கான், எனக்கே வந்து இவன் நல்லவங்கிற மாதிரி தான் தோன்ற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறியடா, செம்ம பெரிய ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கா போல இருக்கே அப்படின்னு சொல்லி மங்கா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவளுக்கு சரியாயிடும்ப்பா சரியாயிடும், நான் அவளுக்கு ஒரு நல்ல கணவராக இருந்ததே இல்லை, கல்யாண மண்டபத்தில் நான் மட்டும் அவள் பக்கத்துலேயே இருந்திருந்தா இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்திருக்குமா, எதனால அவள் கோச்சிட்டு போனா, எனக்கு சுத்தமாக புரியவே இல்லையே, அடா பாவி என்னடா நீ இப்படி வந்து உலகமாக நடிப்பா இருக்கேங்கிற மாதிரி மங்கா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அன்பரசி வந்து சிவகாமி கிட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சித்தி நான் உங்ககிட்ட தனியாக வந்து பேசணும். உடனே மங்கா வந்து கட் பண்ணுறாங்க. இவகிட்ட போய் தனியாக பேச ஆரம்பிச்சா சிவகாமி இருக்கிற நிலைமைக்கு திருந்திட்டா வேற, இவளை வேற தேத்தி திருப்பி பழையபடி சிவகாமியை மாற்றணுங்கிற மாதிரி மங்கா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப, உங்கள் அம்மா போனதுலேருந்து இவ கொஞ்சம் சரியில்லைம்மா, அதனால தனியாலாம் கூப்பிட்டெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா நான் பார்த்துக்கிறேம்மா சிவகாமி பார்த்துக்கம்மா, சரி சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சித்தி நம்ம ரெண்டு பேரும் தான் அங்கே இருந்தோம். வெள்ளை கலர் கோட்டு போட்டவங்க என்ன சொன்னாங்க, நம்ம வரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டீங்க. அப்போனா பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுக்கும் கௌசல்யாவுக்கும் என்ன பிரச்சனை இருந்துச்சு, ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். எதுவும் சொல்லக்கூடிய மனநிலைமையில இல்லைம்மா, உங்கள் அம்மா போனதுலேருந்து நான் உனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக மாறணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், இன்னொன்று என்கிட்ட எதுவும் கேட்காத, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் இப்போ நான் மனசார திருந்திட்டேன், நீ வந்து நம்ப மாட்ட, உண்மையிலே நீ என்ன கேட்ப, இதெல்லாம் உண்மையாக இருந்தால் சந்தோஷம்தான் நீ நினப்ப, ஆனால் நான் திருந்திட்டேன், உனக்கு நான் அம்மாவுக்கு அம்மாவாக இருந்து தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உன்னையும் விஸ்வாவையும் பத்மா வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், மற்றபடி எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இங்கே திருந்தினதெல்லாம் சந்தோஷம்தான், ஆனால் நீங்கள் எல்லா உண்மையும் மறைக்கிறீங்க, மண்டபத்தில் நடந்த எல்லா குளறுபடிக்கும் நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சித்தி இவ்வளோ கேஷுவலாக சொல்கிறீங்க, எங்கள் அம்மாவே இல்லாமல் நான் உட்காந்து இப்போ இங்கே அனாதையாக இருக்கேன், இப்போ உட்காந்துக்கிட்டு நீங்கள் நான் தான் காரணம் அப்படின்னு சொன்னால் என்னால் இதை எப்படி ஏற்றுக்க முடியும்னு அந்த இடத்துல நம்ம அன்பரசிக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிச்சு. நீங்கள் திருந்துங்க திருந்தாமல் இருங்க, ஆனால் நான் இப்போ எங்கள் அம்மா இல்லாமல் அனாதையாக இருக்கேனே, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து விஸ்வாவோட தங்கச்சி சுபா வந்து வந்து பேச ஆரம்பித்தோன்னே இந்த விஷயத்தை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. சரி நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அன்பரசி வந்து அவங்கள அமுச்சு வச்சிடுறாங்க. அன்பரசி வந்து அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. சின்னதாக அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. மருத்துவர்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொன்னோன்னே நீங்கள் தான் வந்து சொல்லணும், கௌசல்யா அங்கே என்ன பிரச்சனை, நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கௌசல்யா பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தப்போ அவங்க நல்லா தான் இருந்தாங்க அப்படின்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சமீபத்தில் இப்போ தான் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, அந்த நர்ஸ் வந்து வெளியில் வந்து போயிருக்காங்க, புதுசாக யாரோ வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நான் சிவகாமி தான் வந்து கௌசல்யா வந்து காப்பாற்றிருக்காங்க, அந்த நர்ஸை வந்து அடித்தது சிவகாமி தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. ஓகே அப்போனா அவங்க உண்மையிலேயே வந்து திருந்திட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கௌசல்யா இப்போ தாராளமாக எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கௌசல்யா வந்து கண் முழிக்கிறாங்க. அச்சச்சோ இவ கண் முழிச்சானா எல்லாம் வந்து தெள்ள தெளிவாக வந்து கேட்பாளா இல்லையான்னு மங்கா வந்து யோசிக்கும் போது கஸ்தூரி அம்மாவுக்கு என்னாச்சு சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோதான் இவ தெள்ள தெளிவாக பேசுகிறா, இப்போ இனிமேட்டு இப்போ வாயை திறந்தானா பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப வசந்த் வந்து பம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க சந்திரசேகருக்கு பின்னாடி. அப்பன்னு கஸ்தூரிக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர் நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே அவங்க இதை கேட்டு முடிச்சோன்னே அப்படியே அசந்து போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கௌசல்யா. உடனே வந்து சந்திரசேகரை பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து வராங்க. எந்த விதமான அதிர்ச்சி தகவலும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்கப்பா, என்னப்பா நீங்கள் பண்ணி வச்சிருக்கீங்க, நான் தாம்மா எல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.